ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மங்கள நாளில் உன்னை காண்பதற்காக உன் அம்மா நான் வந்துள்ளேன். நான் இன்று உன்னுடைய இல்லத்தின் வாசலில் உனக்காக உன்னோடு பேச, உன்னோட விருப்பத்தை நிறைவேற்ற காவல் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ இன்று இரவுக்குள் என்னை உள்ளே அழைத்து விடுவாயானால் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்றினை உன் அம்மா நிச்சயமாக உன் கைகளில் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நீ இன்று என்னை அழைத்தால் மட்டும்தான் அவை சாத்தியமாகும் என்றால் நிச்சயமாக கிடையாது. உன் வாழ்க்கையில் இன்று நடக்க இருப்பது நடந்தே தீரும் என்று எந்த மாற்றமும் கிடையாது. உன் வராகி அம்மா உன் வாழ்க்கைக்குள் இன்று வருகிறேன், உன் இல்லத்திற்குள் இன்று வருகிறேன் என்றால் நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அம்மா உனக்காக இன்று எதையோ ஒன்றை செய்யப் போகின்றார். அதில் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றார் என்கின்ற அர்த்தத்தை தான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, பிரச்சனைகள் ஆயிரம் ஆயிரம் உனக்கு இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து நின்று என் குழந்தை வாழ வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் சில விஷயங்கள் உன்னை விட்டு கடந்து செல்லும், சில விஷயங்கள் உனக்கு மறந்தும் போகும். ஆனால் நீ பட்ட அவமானங்களையும் துரோகங்களையும் உன்னால் ஒரு பொழுதும் மறக்கவும் முடியாது. அதை உன்னால் கடந்து போகவும் முடியாது. உயிர் உள்ளவரை அது உன்னோடு தான் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நன்கு உணர்ந்த விஷயம். என் குழந்தையிடம் நான் எத்தனை முறை நீ இந்த விஷயங்களை மறந்துவிட்டு நகர்ந்து செல்ல வேண்டும் என்று சொன்னாலுமே பட்டவனுக்கு தானே அதனுடைய வலி என்ன என்பது தோன்றும். அதனால் என் குழந்தையை அத்தனை மறைக்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இங்கு எல்லாம் இப்பொழுது நல்லவன் கெட்டவன் என்ற கணக்கு, அன்பு பாசம் குணத்தை எல்லாம் எதுவுமே கிடையாது. தேவைப்பட்டால் நீ நல்லவனாக அவன் கண்களுக்கு தெரிவாய். உன்னுடைய தேவை அவனுக்கு முடிந்து விட்டது என்றால் நீ அவனுக்கு கெட்டவனாக தெரிந்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, முடியாது என்கின்ற வார்த்தையினை சொல்வதை விட நான் முயற்சி செய்கின்றேன், முயற்சி செய்து கொண்டே இருப்பேன் என்று சொல்வாயானால் நிச்சயமாக அதுதான் உன் வெற்றிக்கான பாதையை தீர்மானித்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே.
வாழ்க்கையில் எல்லோரும் ஆட்டத்தை காட்டத்தான் செய்வார்கள். அரசனாக நாட்டையே ஆண்டாலும் ஆண்டியாக தெருவில் அலைந்தாலும் சரி, ஆட்டம் எல்லாம் சில காலம்தான் என்பதை எல்லோருமே புரிந்து கொள்ளும் நாள் வந்து கொண்டிருக்கிறது. யாரை பாவம் என்று நினைத்து உதவிகளை செய்தாயோ அவர்கள்தான் இன்று உனக்கு நல்ல பாடங்களை கற்றுத்தந்து இருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொள்வதற்கான நேரமாகத்தான் உனக்கு ஒவ்வொரு நாளும் கிடைக்கின்றது என்று நீ மறந்து விடாதே. உன்னிடம் நெருங்கியவர்கள் ஏற்படுத்திய அவமானங்கள் இன்று உன்னை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறியை உன் மனதிற்குள் தூண்டி விட்டது அல்லவா? அதற்காகவே அவர்களுக்கு நன்றியினை நிச்சயமாக சொல்ல வேண்டும். கண்ணீரோடு கலங்கி நிற்கும் பொழுதுதான் தெரியும் உன்னுடைய வலியினை பார்த்து அவர் சந்தோஷப்பட்டது யார், உன்னுடைய கண்ணீரை துடைக்க ஓடோடி வந்தது என்று நடிப்பது யார் என்பதை நீ நன்றாக அறிந்து கொள்வதற்கான நல்லதொரு வாய்ப்பு உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ சந்தோஷம் அடைய வேண்டும். நடக்கின்ற கால்களில் கூட எத்தனை வேறுபாடுகள் இருக்கின்றது. ஒன்று முன்னால் சென்றால் இன்னொன்று பின்னால் செல்ல வேண்டும். ஆனால் முன்னால் இருக்கின்ற கால் ஒரு பொழுதும் கர்வம் பட்டது கிடையாது. பின்னால் இருக்கின்ற கால் நம் பின்னால் செல்கின்றோமே என்று ஒரு பொழுதும் அவமானப்பட்டதும் கிடையாது. அவர்களுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும். பின்னால் இருக்கின்ற நாம் முன்னால் சென்றால்தான் அடுத்த அடியினை எடுத்து வைக்க முடியும் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஆனால் இந்த மனிதனுக்கு என்னவோ அது தெரிவது கிடையாது. காலம் மாறும், சூழ்நிலை மாறும், காட்சிகள் மாறும் என்பதை உணராமல்தான் ஆட்டத்தை ஆட்டமாக ஆடிக்கொண்டிருக்கின்றான். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்தேறப் போகின்ற நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்கப் போகின்றது. சில விஷ கிருமிகளை உனக்கு இன்று நான் நிச்சயமாக அடையாளம் காட்டுகின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்களை, உனக்கான தேவைகளை செய்பவர்கள், உனக்கான தேவைகளை உன்னை விட்டு தேவைப்பட்ட இடத்தில் விலகி நிற்பது யார் என்று அம்மா உனக்கு அடையாளம் காட்டக்கூடிய நாளாகத்தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, மதிக்கின்ற இடத்தில் தவறு செய்தாலும் செய்யாவிட்டாலும் உன்னை மதிக்கிறார்கள் என்றால் அவர்கள் முன்னால் மண்டியிட்டு நிற்க என் குழந்தை நீ ஒரு பொழுதும் தயங்காதே. உண்மையான அன்பிற்கு அடிபணிந்து போவதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் உன்னை மதிக்காத இடம் என்று தெரிந்துவிட்டால் ஒரு பொழுதும் அந்த இடத்தில் நிற்கவும் கூடாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ இறங்கிச் செல்லவும் கூடாது. என் குழந்தை, பணக்காரனாக வாழ வேண்டும் என்று ஆசை இல்லாமல் காலம் முழுவதும் மரணம் வரை யாரிடமும் கையேந்தாமல் வாழ்ந்துவிட வேண்டும் என்று ஒரு வைராக்கியத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வைராக்கிய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாமல் 4 பேருக்கு நீ உதவி செய்கின்ற நிலைமைக்கு நிச்சயமாக வந்து விடுவாய். ஏக்கங்களை அதிகமாக சுமந்து கொண்டிருக்கின்ற குழந்தை ஏமாற்றத்தை அதிகமாக தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். சந்தோஷம் என்றால் என்னவென்று அறியாத என் பிள்ளை வாழ்க்கையில் எப்பொழுதுமே சலிக்காமல் வாழ்ந்துதானே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எது எப்படி இருந்தாலும் சரி, என் குழந்தை, மனதளவில் நீ எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி எப்பொழுதுமே போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்குகின்ற உன் வராகி அம்மா உன்னை விட்டு ஒரு பொழுதும் விலக்க மாட்டேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கின்றேன். அவர்களை உனக்கு அடையாளம் காட்டித் தருகின்றேன். யார் என்று ஏற்கனவே உனக்கு அறிந்திருந்த விஷயமாக இருந்தாலும் இன்னும் உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் உனக்கு கஷ்டங்களை விளைவித்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் நீ அடையாளம் காட்டத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? உன் மீதும் ஒருவர் உண்மையான நம்பிக்கை வைத்திருக்கின்றார். அது மட்டும் யார் உன் மீது உண்மையான அன்பை வைத்து உன்னை நம்பிக்கையோடு மட்டுமே உன்னிடம் அன்பினை காட்டிக் கொண்டிருக்கின்றாரோ அவர்களை வாழ்க்கையில் நீ இழந்து விடாதே. நீ செய்கின்ற செயல்களில் சில தவறுகளை நீ எப்பொழுதுமே காண்பித்து கொண்டிருக்கின்றாய். அதுதான் உனக்கு எதிரியாக இருப்பவனுக்கோ உனக்கு துரோகியான நிற்பவனுக்கோ இல்லை, உன்னை ஏமாற்றுவனுக்கோ வசதியாக மாறிவிடுகிறது. அது என்ன தெரியுமா? நீ தவறு நடந்தாலும் துரோகம் நடந்தாலும் சில நாட்களிலேயே அதனை மறந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பி அவர்களோடு பேச ஆரம்பித்து விடுகின்றாய். அப்படியென்றால் அவர்கள் எண்ணம் என்னவாக இருக்கும்? என்ன செய்தாலும் இவன் மீண்டும் மீண்டும் நம்மிடம்தான் வரப்போகின்றான், அதனால் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம் என்ற எண்ணம் அவர்கள் மனதிற்குள் வந்துவிட்டது. ஒரு பொழுதும் இந்த தவறை செய்யாதே. ஒருவனிடம் ஒருமுறை நீ அவமானப்படுத்தப்பட்டு ஒதுங்கி நின்றாயானால் அந்த இடத்தில் எப்பொழுதும் நீ உறுதியாக நின்று கொள். வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் ஒரு பொழுதும் நீ நாடிச் செல்லாதே. அவனால் தான் உயிர் கிடைக்கும் என்ற நிலை வந்தாலும் கூட ஒரு பொழுதும் நீ அவனிடம் திரும்பிச் செல்லக்கூடாது. அம்மா சொல்கின்ற வார்த்தையை நீ நினைக்கலாம், எனக்கு உயிர்தானே முக்கியம் என்று.
தன்மானத்தை விட உயிர் முக்கியம் கிடையாது என்பதை நீ எப்பொழுது உணர்ந்து கொள்கின்றாயோ அப்பொழுதுதான் உன்னால் தனித்து நிற்க முடியும். எல்லோரையும் வென்று காட்ட வேண்டும் என்ற எண்ணம் வரும் எப்பொழுதும் எந்த ஒரு காரியத்திற்காகவும் ஒருவனை சேர்ந்து நின்று வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டால் நீ எப்பொழுதுமே யாரோ ஒருவரை சார்ந்துதான் நிற்க வேண்டி வரும் என்பதை மறந்துவிடாதே. என் குழந்தை, தன்மானத்தோடு நீ நல்ல பிள்ளையாக வாழப்போகின்றாய் என்ற ஒரு முக்கியமான வரத்தினை இன்று அம்மா உனக்கு தந்து விடுகிறேன். இதில் நீ சந்தோஷமாக மனமகிழ்ச்சியை பெற்று விடுவாய். யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. யாருக்காகவும் அடிமையாக இருக்க வேண்டிய நிலை இல்லை. உன்னுடைய பாதையில் நீதான் பயணித்து செல்ல வேண்டும். யாருக்காகவும் என் குழந்தை உன் பாதையில் மாற்றங்களை செய்துவிடக்கூடாது. என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற விஷயத்தை அடைந்துவிட்ட பிறகுதான் திரும்பி பார்க்க வேண்டும். நம் பின்னால் நின்று யாரெல்லாம் முதுகில் குத்தினார்கள், யாரெல்லாம் நமக்கு ஒன்று ஊன்றுகோலாக நின்றார்கள் என்பதை என் குழந்தை நல்ல பிள்ளையாக வாழ்க்கையில் லட்சிய பாதையில் நடந்து சென்று வெற்றியினை தொட்டுவிட்டு இந்த வராகியிடம் வந்து சொல். உனக்கான விஷயங்களை எல்லாம் உனக்கு தேடி வருகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையப் போகின்றது. நீ செய்ய நினைத்தாலும் நீ செய்ய முடியாது என்று தவிர்த்துவிட்ட விஷயங்களும் இன்று உனக்கு வெற்றியை கொடுக்கும். என் குழந்தைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.